இந்த ஸ்ரீ ஜானகிராம் விலாஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்காரத்தோப்பு திருச்சியில் இருக்குங்க. ஸோ இந்த கடைக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வந்து நிறைய சூப் வெரைட்டிஸ்லாம் வச்சுருக்காங்க. கீரை சூப்பு, உளுந்து பால், மிளகு பூண்டு சூப், அது மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி போல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நிறைய சூப் வெரைட்டி எல்லாமே வந்துட்டு இங்கே வந்துட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கடைக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலான்னு பார்த்தா எல்லாமே வச்சுருக்காங்கங்க. அதாவது நாட்டு மருந்து சம்மந்தமான அனைத்துமே இங்கே கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆர்கானிக் லட்டெல்லாம் வச்சுருக்காங்க. கம்பு உருண்டை, அதுக்கப்புறம் எள்ளு உருண்டை, கருப்பு கவுனி உருண்டை, அது மாதிரி நிறைய வெரைட்டி வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சத்தான ஹெல்த்தியான விஷயங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம ஆயுர்வேதம் சம்மந்தமாக, நாட்டு மருந்து சம்மந்தமாக ஏதாவது நமக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த கடையை நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். நிறைய இடத்துல பார்த்தோம், எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் இங்கே நிறைய பொருட்கள் இங்கே கிடைக்குது. வெளியில் நிறைய கிடைக்காத ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சூப்பு, அதுக்கப்புறம் ஒரு பாயாசமும் வாங்கி ட்ரை பண்ணோம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் அந்த பக்கம் போனீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடையை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you, bye.